இலங்கையில் kajendrakumar உள்ளிட்ட குழுவினர் சுற்றுப்பயணங்களாக மேற்கொள்றாங்களா கேள்விப்பட்டீங்களா? கொள்கை ரீதியான உடன்படிக்கை உங்கள்கிட்ட இல்லை. வந்து ஏக்கிய ராஜ்ய என்ற ஒரு திட்டத்தின் கீழ் இதை வந்து தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளும்.
எங்களுக்கு தந்தால் முழுமையாக தாருங்கள், இல்லாட்டி கொண்டுமே வேணாம். எங்களுக்கு தேவை சமஷ்டி தான். நீங்கள் இந்த மாகாண சபை அது தனி கட்சியோருடைய பயணமாக இல்லாமல் இலங்கையை வந்து மீட்டெடுத்தவர் மீட்பர் என்று யார் கருதப்படுகிறார்கள் சொல்லுங்க. இவர்களால்
மஹிந்த ராஜபக்ச தந்திர ரீதியான நடவடிக்கைகள் இது வந்து அனுர அரசாங்கம் இதை எப்படி கையாள போகுது, இதுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கு.
நாடுகள் வந்து கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது.
அதில் நிச்சயம் அதில் வந்து இஸ்ரேல் பிரதமர் சொல்லியிருக்காரு வந்து.
வணக்கம் வினோயன், இலங்கையில் என்ன நடக்கு?
வணக்கம் மோகன்ராஜ். இலங்கையில் kajendrakumar உள்ளிட்ட குழுவினர் சுற்றுப்பயணங்களாக மேற்கொள்றாங்களா கேள்விப்பட்டீங்களா?
சுற்றுப்பயணமா நானும் கேள்விப்பட்டிருந்தேன். அது என்னத்துக்காக என்னன்னு பார்த்தா, தமிழக அரசாங்கத்தை சந்தித்து அல்லது தமிழக அரசியல்வாதிகள் பொது அமைப்புகளை சந்தித்து இலங்கை தமிழர்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்காக இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து இந்த பயணம் அவர்களுடைய பயணம் அமைந்திருக்கிறது.
நிச்சயமா சமஷ்டி முறையிலானதான தீர்வு இலங்கைக்கு எட்டப்பட வேண்டும். இலங்கை அரசாங்கம் இதுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். இதற்கான ஒரு திணிப்பை தமிழக அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைச்சு இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க.
கோரிக்கையை ஒரு கூட்டாக தமிழ் தேசிய பேரவை, அந்த தமிழ் தேசிய பேரவை என்பது அந்த உள்ராட்சி மன்ற காலங்களில் உள்ராட்சி மன்ற தேர்தல் காலங்களில் வந்து அந்த சபைகளை கைப்பற்றிக் கொள்வதற்காக எங்களுக்கு இடையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் பயணிக்கப் போகின்றோம் என்று சொல்லியிருந்தார்கள். பிற்பட்ட காலங்களில் சில பிளவுகள் அது இதெல்லாம் வந்திருந்தது. ஆனாலும் இன்று வரை முழுமையான பிளவு காணாமல் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். அது வரவேற்கக்கூடிய விடயம். அதே நேரத்தில் வந்து இவர்கள் ஒன்றிணைந்து சென்றிருக்கிறார்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை முன்வைப்பதற்காக.
அதான் மோகன், இதுல வந்து ஏக்கிய ராஜ்யம் என்ற ஒரு தீர்வு திட்டம் தான் இலங்கை அரசாங்கம் கொண்டு வரப்போகுது. இந்த தீர்வு திட்டம் தமிழ் மக்களுக்கான தீர்வாக அமையாது என்ற ஒரு கோரிக்கையும் உங்கள்கிட்ட இருக்கு. இந்த கோரிக்கையின் விளைவாகத்தான் வந்து தமிழரசு கட்சியும் வந்து உங்களோட சேராம இருக்கு.
உண்மையிலே
என்ன இந்த கொள்கை ரீதியான உடன்படிக்கை உங்கள்கிட்ட இல்லை.
ஐயா
கொள்கை ரீதியான பிரிஞ்சு காணப்படுறதுக்கான 1000 கொள்கைகளில் பிரிஞ்சு காணப்படுற கொள்கைகளுக்கான காரணங்கள் வந்து ஏக்கிய ராஜ்ய என்ற ஒரு திட்டத்தின் கீழான ஒரு இதை வந்து தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளும் கொள்ளக்கூடும் என்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன்வச்சு தான் இந்த பிரிவினையை மேற்கொண்டிருக்காங்க.
பிரிவினையை ஏற்படுத்தியிருந்தார்கள். பிற்பட்ட காலங்களில் அது பூதகரமாக வெடித்திருக்கிறது. நிறைய மேடை பேச்சுகளிலும் கூட kajendrakumar அவர்கள் வெளிப்படையாக முன்வைத்திருக்கிறார் இந்த குற்றச்சாட்டை. அதே நேரத்தில் வந்து kajendrakumar அணியினர் வந்து மாகாண சபை தேர்தலை கூட ஏற்றுக்கொள்ளவில்லை, 13 சீர்திருத்தத்தை கூட.
நிச்சயம்
ஏனென்றால் எங்களுக்கு தேவை சமஷ்டி தான், நீங்கள் இந்த மாகாண சபையை அதுகளை தந்து நீங்கள் தர வேணாம், எங்களுக்கு தந்தால் முழுமையாக தாருங்கள், இல்லாட்டி கொண்டுமே வேணாம் என்ற மாதிரி தான் அவருடைய பயணங்கள் அமைகிறது. ஆனால் நாங்கள் இங்கு வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்றால், தமிழக அரசாங்கத்தால் அல்லது தமிழக மக்களால் என்ன அழுத்தம் கொடுக்க முடியும் என்றுதான் இங்கு நாங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விடயம்.
நிச்சயமா. ஏன்னா வந்து தமிழக அரசாங்கம் தான் இப்போ அழுத்தம் ஒன்று தெரிவித்திருந்தாலும் அது பாரிய ஒரு அழுத்தமாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. காரணம் என்னன்னா வந்து இந்திய அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக அழுத்தம் தெரிவித்தாலே அன்றி இந்த தமிழக அரசாங்கம் அழுத்தம் தெரிவித்தால் பாரிய ஒரு அழுத்தமாக காணப்படாது.
தொடர்பாக மேலும் சொல்லுங்க.
சிறு சிறு ஒரு அழுத்தங்கள் வந்து சேருமே தவிர ஒரு அரசியல் காய நகர்த்தலுக்காக ஏற்படுங்க
ஆனா நிச்சயமா இந்த பயணத்தை வந்து வரவேற்கணும். என்ன எந்த ஒரு வகையிலே சிறிய ஒரு முயற்சியாவது மேற்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறது.
வரவேற்கணும்
அந்த முயற்சிக்காக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
அது. ஆனால் வரவேற்கணும். அதே நேரத்தில் வந்து ஒரு தனி கட்சியினுடைய பயணமாக இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்தப்பட்ட அந்த கூட்டமைப்பு ஒன்று இருந்ததில்லை அதிகாலத்தில், அப்படி ஒரு பயணமாக இருந்திருந்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்போம். என்றால் கூட்டமைப்பாக தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகளை காக்கும் நபர்களாக நீங்க இருந்திருந்தீங்க வேண்டாம், எல்லாருடைய நலன்களையும் காப்பவர்களாகவும் எல்லா மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதிகளை உள்வாங்கி இந்த பயணம் அமைந்திருந்தால் நாங்கள் இன்னும் வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும்.
உள்வாங்க
அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம் பார்க்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க.
இப்போ இருக்கிற திமுக தானே தமிழக அரசாங்க தமிழக மக்களை ஆள்பவர்கள் யாருன்னா திமுக.
நான் திமுக ஆளும்
இந்த திமுக தான் 2009ஆம் ஆண்டு யுத்தத்தின் போதும் இருந்தார்கள். அப்ப அந்த மத்திய அரசாக இருந்தது காங்கிரஸ்.
காங்கிரஸ்
காங்கிரசுக்கு பெரும்பாலான வாக்குகளையும் ஒரு ஆதரவுகளை வழங்கியிருந்தவர்கள் யாருன்னு பார்த்தா இந்த திமுக.
திமுக
அப்ப இறுதி யுத்தத்தின் போது கூட இவர்கள் ஒன்றும் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது இந்த திமுக அணியின் மீது. அப்ப இந்த சூழ்நிலையில வந்து இவர்கள்ட்ட போய் இதை போய் கேட்கிறது எந்த விதத்துல சாத்தியப்பாடு என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து மத்திய அரசாங்கம், இந்தியாவுடைய மத்திய அரசாங்கம் நினைத்தால் தான் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்க முடியும் என்றுதான் அது இன்னொரு பக்கத்துல இருக்கு.
நிச்சயமா
அப்படியான விடயங்கள் நிறைய விடயங்கள் ஏதோ ஒன்று நடக்குது, பாப்போம், நல்லது வந்தால் சந்தோஷம்.
பாப்போம். நல்ல சந்தோஷம்.
அடுத்ததாக முக்கியமாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். யாருன்னு பார்த்தால் இந்த விமல் வீரவன்ச. விமல் வீரவன்ச என்றாலே ஒரு கிணத்துக்கு இருந்து பூதம் வந்த மாதிரி ஒரு விசித்திரமான கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் தான் யார் பார்த்தால் இவர்.
ஆஹா, விமல் வீரவன்ச மட்டுமில்ல, உதய கம்மன்பில போன்ற ஒரு திடீரென்று கதைப்பாங்க. கதைச்சால ஒரு கதையும் ஒரு புதாகரமானதா இருக்கும்.
பூதாகரமானாலும் சில அந்த இனவாத பேச்சுக்களை சில தூவி விடுற மாதிரியும் காணப்படும் சில பல.
நிச்சயமா நிச்சயமா.
என்ன இதன் அடிப்படையில தான் இப்பவும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். பார்த்தா இந்த அமெரிக்க அரசாங்கமானது இந்த அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கியிருக்கு.
என்னண்டு
என்னென்று பார்த்தால் இப்ப இலங்கையை வந்து மீட்டெடுத்தவர் மீட்பர் என்று யார் கருதப்படுகிறார் சொல்லுங்க இவர்களால்?
மஹிந்த ராஜபக்ச
மஹிந்த ராஜபக்ச. புலிகளிடமிருந்து நாட்டை மீட்டெடுத்த மஹிந்த ராஜபக்ச மீட்டெடுத்து 6 விதமான பொருளாதார வளர்ச்சியை காண்பித்தவர் யாருன்னு பார்த்தா இந்த மஹிந்தா.
பொருளாதார வளர்ச்சியை காண்பித்திருக்கிறார்.
ஆனால் அந்த மஹிந்தாவுக்கு கூட இந்த America வந்து இப்படியான பாராட்டுகள் தெரிவிக்கவில்லை. என்னென்று இந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடியவர் யாருன்னா அனுரா என்று சொல்லியிருக்கிறார்கள் America.
நல்ல வழியில் கொண்டு சேர்ந்த
ஆனால் அவர்கள் வந்து இவருக்கு மஹிந்தாவுக்கு கூட சொல்லவில்லை.
மஹிந்த ராஜபக்ச
ஏன் இப்ப இவருக்கு சொல்லணும் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்.
இது ஒரு ராஜதந்திர ரீதியான காய் நகர்த்தல்களாக அமையும் என்ற மாதிரி தான் அவர் கருத்து குறிப்பிட்டிருக்கார்.
போயிருக்கொண்டிருக்கு. ஆனால் இவர்களுடைய காலத்துல தான் நிறைய இவர்களுடைய காலத்துல வந்து நாட்டினுடைய பல பகுதிகள் வந்து வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டிருந்தது.
விற்கப்பட்டிருந்தது, குத்தகை அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருந்தது.
ஆனால் இவர்கள் இவ்வாறான விமர்சனங்களை முன்வைக்கிற நல்ல விடயம். எதிர்கட்சி எதிர்த்தரப்புல இருந்து விமர்சிக்கிறது வந்து நல்ல விடயம்தான். ஆனால் இவர்கள் செய்ததை விட இப்பொழுது பெருசா நடக்கலைன்னு என்னுடைய கருத்து.
அதான் நிச்சயமா மோகன், இதுல முக்கியமாக பார்க்கணும். America, india, சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் வந்து இலங்கை பாரிய ஒரு நிதியுதவிகள், நிவாரணப் பொருட்கள் போன்ற உதவிகளை செஞ்சது.
நிதி உதவிகளை
இந்த உதவிகள் எல்லாம் வந்து ஒரு ராஜதந்திர ரீதியான நடவடிக்கைகள். இது வந்து அனுர அரசாங்கம் இதை எப்படி கையாள போகுது, இதுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கா என்ற வகையில் வேற கருத்துப்பட வேற கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. என்ன
தெரிவித்திருக்கார். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். யாருன்னா சயித் பிரேமதாச எதிர்கட்சி தலைவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவருடைய கருத்து வந்து ஒரு விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து தான். என்னன்னா அந்த வெள்ள அனர்த்த நேரங்களில் வந்து ஒரு தனி அமைச்சு அமைக்கப்பட வேணும். இப்ப இதுக்கான ஒரு வெள்ள அனர்த்தம் வந்தா தானே, அனர்த்தம் வந்தா
அனர்த்த நிலைமையில கையாளுவதற்காக ஒரு தனியொரு அழகு, தனியொரு அமைச்சை கொண்டு உருவாக்கப்படணும்னு குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா உருவாக்கி அதிகாரங்கள் வழங்கப்பட வேணும். அப்படி வழங்கப்பட்டால் வருங்காலத்தில் வந்து இவ்வாறான அனர்த்தங்கள், இப்ப இது வந்து புயல் அடிச்சிருக்கு, ஆனால் இப்போ மறுபுறத்தில் பார்த்தா அது சுனாமி ஏற்பட்ட மாதிரி நாடே ஸ்தம்பித்து போயிருக்கு என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்.
ஓ
இது வந்து ஒரு விதத்தில் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்தான்.
வரவேற்கக்கூடிய எந்த இதுக்கு முன்னாயத்தமாக இருக்கிற நல்ல தானே.
நல்லதான், ஒரு விதத்துல இடைக்கு நல்ல விஷயம் கேட்பார் அப்படித்தான். மேலதிகமாக நாங்கள் பார்க்க போனால் முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல பற்றி ஒரு கழுத்து சொல்லியிருக்கிறார்.
அசோகர்
யார் என்று பார்த்தால் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள்.
சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர் வந்து கருத்து கொஞ்சம் தெரிவிச்சிருக்காரு. என்ன
உண்மையிலே அவர் சொன்ன கருத்து என்னன்னு பார்த்தா, இவர் வந்து பட்ட சான்றிதழை காண்பிப்பதாக கூறியிருந்தார், கலாநிதிக்குரிய பட்ட சான்று. ஆனால் பிற்பட்ட காலங்களில் சான்று சமர்ப்பிக்கப்படவில்லை. இன்னுமே
இது தொடர்பாக நம்மளும் நம்ம முந்தின காணொலியில கொஞ்சம் விமர்சிச்சிருந்தோம். என்ன
மெசேஜும் கூட போட்டிருந்தோம். அப்ப இதுல நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தால், அவர் இன்னுமே சமர்ப்பிக்கல. அப்ப அவருக்கு எதிரான ஒரு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் கட்சி ரீதியாக என்ற ஒரு கருத்தை தான் முன் வைத்திருக்கார். இப்ப வருங்காலத்துல வந்து இவர் உறுப்புரிமை நீக்கப்படுவாரா,
கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா என்று.
இவருடைய பாராளுமன்ற சிறப்புரிமை பறிக்கப்படுமா என்ற ஒரு கேள்விதான் எழுந்திருக்கு.
அடுத்தா வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்த துப்பாக்கி சூடு, இப்போ கடந்த 14ஆம் தேதி நடந்த துப்பாக்கி சூடு பற்றி கொஞ்சம் பார்ப்போம். என்ன
உண்மையிலேயே அது ஒரு துயரமான விடயம். அதுல வந்து கிட்டத்தட்ட 16 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள்,
42க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளார்கள்.
காயமடைந்திருக்கிறார்கள். அப்ப இது ஒரு புறத்துல இருக்க, இது வந்து ஒரு யூத பண்டிகையின் போது மேற்கொள்ளப்பட்ட யூத இனக்குழுக்கு எதிரான ஒரு தாக்குதல் என்றுதான் பார்க்கப்படுகிறது.
ஒரு தாக்குதலாக தான் நோக்கப்படுது.
இப்ப இதுக்கு உலக நாடுகள், பல உலக நாடுகள் வந்து கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது.
அதில் நிச்சயம் அதில் வந்து இஸ்ரேல் பிரதமர் சொல்லியிருக்கார் வந்து பலஸ்தீனத்தை நீங்கள் அங்கீகரிச்சதுதான் காரணம் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவிச்சிருக்கார். அதுக்காக ஆஸ்திரேலியா பிரதமர் வந்து இல்லை, துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இதுவல்ல என்ற மாதிரி ஆஸ்திரேலியா பிரதமர் இதுக்கான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார்.
உண்மையிலே பாலஸ்தீன மக்கள் வந்து பல துயரங்களை அடைந்திருக்கிறார்கள். அப்ப இது வந்து தேவையில்லாத ஒரு கருத்தான, பாலஸ்தீன ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அப்ப இது இந்த இடத்துல இஸ்ரேல் பிரதமர் கூறினது வந்து பிழையான கருத்தாக இருக்கலாம். அதே நேரத்தில் வந்து நாங்கள் இதுல இன்னொரு முக்கியமான பார்க்க வேண்டிய விடயம் என்னென்றால், ஒரு தனிநபர் தான் இந்த துப்பாக்கி தாரியை தடுத்து நிறுத்தியிருக்கிறார், துணிச்சலாக தடுத்து நிறுத்தியிருக்கிறார்.
நிச்சயமா
அவர் வந்து ஒரு முஸ்லிம் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் என்பது வந்து
அகமத் அல் அகமத் என்ற ஒரு நபர், 42 வயதுடைய ஒரு நபர் தான் இந்த துப்பாக்கி சூடை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இந்த தடுத்து நிறுத்த விளைவாக இவருக்கும் ஒரு துப்பாக்கி அடி கொண்டு தாக்குதல் நடந்துட்டு காயம்.
அவர் தன்னுடைய உயிரை பணைய வைத்து அவர் காப்பாற்றி இருக்கிறார். அப்ப இதுக்கு வந்து உலக நாடுகள் வந்து தங்களுடைய ஆசிகளை வழங்கி வருகிறார்கள் என்பதும்
அதுலேயும் வந்து பிரதமர், ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து அவரை நேரடியாக போய் சந்திச்சிருக்கிறார்.
நேரடியாக சென்று அவரை பார்த்து நலம் விசாரித்து இருக்கிறார்கள்.
ஆஸ்திரேலிய பிரதமர் அவரிடம் கூறும்போது, நிச்சயமாக இது ஆஸ்திரேலியர் என்ற ரீதி ஒவ்வொரு ஆஸ்திரேலிய மக்கள் சார்பாகவும் நான் உங்களுக்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போதும் தான் ஒவ்வொரு ஆஸ்திரேலியவரின் மனதில் உள்ள ஒரு நல்ல பண்புகள் வெளிப்படும் என்ற ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை குறிப்பிட்டார்.
வெளிப்படும்.
மேலும் வந்து இவருக்கான ஒரு நிதி அறவிடும் ஒன்று நடந்திருக்கு. ஃபண்ட் ஒன்று ரேஸ் பண்ணியிருக்காங்க. இவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டால், இவர் ஒரு பழ வியாபாரி, இவர் ரேஸ் பண்ணியிருக்காங்க.
உண்மையிலே இதன் அடிப்படையில் அவருக்கு நிறைய உதவிகள் திட்டங்கள் எல்லாம் போய் சென்றடையலாம்.
இதுல வந்து 1.1 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் வந்து இவருக்கான நிதி உதவியாக கிடைக்கப்பட்டிருக்கு.
ஓ, அவர் காப்பாற்றிய உயிர்களுக்கு இது நிகரானதா இல்லை, ஆனாலும் அவர்களுக்கு ஒரு சன்மானத்தை கொடுக்கணும் என்பதற்காக இது வழங்கப்படுகிறது.
ஒரு தன் உயிரை பணயம் வைத்து, இந்த அது வந்து ஒரு படை வீரர் செய்யற மாதிரி தான் செய்திருக்கார். தன் உயிரை பணயம் வைத்து மக்களின் உயிரை காப்பாற்றிருக்கிறார்.
சரி, நன்றி, வணக்கம். இது மேலதிகமாக இவ்வாறான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை காண வேண்டும்?
யாழ்ராஜ் யூடியூப் சேனல்.
நன்றி, வணக்கம்.